எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி தோசை ஊற்றிட்டு இன்றைக்கி கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அதில் தோசை ஊற்ற போகிறேன். இது வந்து அந்த திக்கான கல் இல்லையா, அந்த கல் இது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதுதான் நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இப்படி எண்ணெய் போட்டு குறைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் தோசை ஊற்றணும். சூப்பராக நல்லா நைஸாக வரும் இந்த கல். இப்போது எண்ணெய் துணி போட்டு அதை இப்படி தொடச்சிட்டேன். இப்போது நம்ம தோசை ஊற்றலாம். நல்லா நைஸாக அப்படியே ஓடியாரும். அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி நல்லா. நீங்கள் பட்டர் இருந்தால் கூட பட்டர் போட்டுக்கலாம், நெய் இருந்தாலும் நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய்யும் கொஞ்சம் நல்ல எண்ணெயும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இது வந்து அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வரும். இப்போ இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருக்கேன். தோசைக்கு நல்லா ஸ்பெஷல் மசாலா மாதிரி இருக்கும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்க. இப்போ அப்படியே அப்படியே எப்படி தகுடு மாதிரி வந்து பாருங்க. அவ்வளோதான். இப்போ திருப்பிட்டு அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இருக்கும் அது. அதுக்கப்புறம் வந்துட்டு இது கொஞ்சம் வந்து நண்டு கிரேவி பண்ணி வச்சுருக்கேன் காலையில் டிஃபனுக்கு. இது வந்து நண்டு, இது நண்டு எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ வாங்கி தான் நண்டு செஞ்சேன் நான். அதனால் வந்து நண்டு கிரேவி, இது நண்டு கிரேவி இருக்குது. இப்போ ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் அப்படி திருப்பி இப்படி ஒரு திருப்பி போட்டோம்னா அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வந்துடும். எப்படி இருக்குது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் சட்டுன்னு வேலை கட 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 கடன்னு ஆயிட்டுருக்கு. அதனால் காலையில் கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு கொஞ்சம் வீடு இந்த கிச்சன்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அதனால் இப்போ வந்து தோசை சுட்டு சுட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு மீன் குழம்பும் வச்சுருக்கேன். இப்போது காலையில் செஞ்சாச்சு. இப்போது மீன் குழம்பு இப்போ சாதம் மட்டும் வடிச்சிட்டோம்னா இப்போ முடிஞ்சுது. இப்போ வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சோண்டு அவரைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அது அவரைக்காய் இருக்குது, சும்மா 2 பேருக்கு தேவையானது அவரைக்காய் பொரியல் இருக்குது. இப்போ சிக்கன் வாங்கி சிக்கனை வந்து 65 மாதிரி அது பண்ணி செய்யணும். அதுக்கப்புறம் வந்து இது தோசை ஊற்றிட்டேன். இப்போ ஊற்றிட்டு இப்போ வந்து இது ஃபுல்லாக கிச்சன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஃபுல்லாக இந்த ரேக்கெல்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணோம். ஒரே கச்சடாவாக இருக்குது, ஒரே டஸ்ட்டு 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 டஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வைப்போம். ஒரே டஸ்ட்டு இங்கே பாருங்கள், இப்படி தொட்டாலே ஒரே டஸ்ட்டாக வருது பாருங்கள். இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் இந்த மேடையெல்லாம் எல்லாமே இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த மேடையெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கழுவ போகிறோம். இது எல்லாமே கிச்சனை ஃபுல்லாக இன்றைக்கி ரெடி பண்ணி பண்ண போகிறோம். அதனால் வந்துட்டு சட்டு சட்டு சட்டுன்னு இன்றைக்கி கொஞ்சம் வேலை ஆகுது. அதனால தான் இப்போது இது இருக்கிற பாருங்கள், எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது பாருங்கள். இந்த டஸ்ட்டெல்லாம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி ரேக்கெல்லாம் அடக்கிட்டோன்னா நான் காமிச்சிக்கிறேன். இன்றைக்கி வந்து என்னால் முடியாது, அதனால் வந்து ஒரே ஆள் செய்ய முடியாது. நான் வந்து சர்வெண்ட்டை வச்சு தான் கொஞ்சம் வேலை பார்க்க முடியும். அதனால் வந்து பாருங்கள், அந்த ஓவன் மேலெல்லாம் நிறைய கச்சா முச்சான்னு இருக்குது பாருங்கள், டஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சிடலாம். அந்த ஓவன் உள்ள பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கூட எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி இன்றைக்கி வைக்கணும். இன்றைக்கி மேலெல்லாம் ஓவன் மேலெல்லாம் என்னென்னமோ கிடக்குது, டஸ்ட்டாக கிடக்குது. நான் வந்து ஒரே ஆள்னால என்னால் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்ய முடியும் வேலை. அதனால் ஃபுல்லாகவே செய்ய முடியாது. அதனால் வந்துட்டு இன்றைக்கி வந்து இந்த ரேக்கு இந்த மேலே இருக்கிற அந்த பொருள் எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணி நம்ம அழகுபடுத்திடலாம். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இந்த வெங்காயத்தாண்டெல்லாம் நிறைய டஸ்ட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம அடக்கிட்டு அதை க்ளீன் பண்ணி நம்ம வச்சிடலாம். வேலை முடிஞ்சது. தோசை ஊற்றியாச்சு, குழம்பு இருக்குது, அவரைக்காய் பொரியல் இருக்குது. சிக்கன் மட்டும் வாங்கி கொஞ்சம் 65 மாதிரி பண்ணி இது பண்ணிக்கலாம் தான் வச்சுருக்கேன் நான் இன்றைக்கி வேலை. இன்றைக்கி இப்போ வந்துடுவாங்க சர்வெண்ட். வந்துட்டோன்னா இப்போ நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நான் கிச்சனை காமிக்கிறேன்ப்பா. இருக்கிற எல்லாம் பாத்திரத்தையும் எடுத்துட்டேன்ப்பா. எடுத்துட்டு இது பாருங்கள், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வச்சுருந்தேன். முதல்ல காமிச்சேன் இல்லையா, கச கசன்னு இருந்தது. இப்போது எல்லாம் செல்ஃபும் க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள், எல்லாமே போட்டு எல்லாம் அடுக்கி வச்சிட்ருக்கேன். இப்போ இங்கே இருக்கிற பாத்திரத்தை பாருங்கள், வீடு காலி பண்ணிட்டு வந்திருக்கிற மாதிரி இருக்குது. செல்ஃபில் இருக்கிற பாத்திரம் எல்லாமே இது. இப்போது இது எல்லாத்தையும் இப்போது திரும்பவும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி செல்ஃபில் இப்போ வைக்கணும். என்னால் முடியல. ஒரு அம்மா வந்திருக்காங்க என் கூட ஹெல்ப்புக்காக. அந்த அம்மாவை வச்சு தான் நான் எல்லா வேலையும் இப்போ பார்த்துட்ருக்குறேன். இப்போது அம்மா வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. அம்மா முகத்தை காட்டுங்க. அம்மா வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இவங்க தான் என் கூட ஹெல்ப்புக்கு வந்திருக்குறாங்க. அம்மா க்ளீன் பண்ணி இப்போது எல்லாத்தையும் இப்போ அடக்கி வைக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதெல்லாம் கழுவியாச்சு. இதெல்லாம் கழுவி இதெல்லாம் க்ளீன் பண்ணி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போது அங்கே இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போது நாங்கள் எல்லாத்தையும் இப்போது அடக்கி ரெடி பண்ணி இப்போ வைக்கணும். இப்போது அடக்கிட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறோம் உங்களுக்கு.
இப்போ எல்லாமே அடக்கிட்டேன். எல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணி கிச்சனில் எல்லா செல்ஃப்லேயும் எல்லாத்தையும் அடக்கி வச்சாச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ கை போட்டு இப்படி தொட்டோன்னா அப்படியே அவ்வளோ டஸ்ட் வந்தது. இப்போ பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. எனக்கு இந்த ஒர்க்கு இன்னைக்கு சரியான ஒர்க். இன்னைக்கு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாமே சுத்தமாக ஆயிடுச்சு. எல்லாம் பாத்திரம் கீத்திரம் எல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அம்மா கழுவிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பாத்திரத்தை கழுவிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவ்வளோதான். மற்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தொடச்சிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா கிச்சன் வேலை முடிஞ்சுது. எல்லாமே சுத்தமாக ஆயிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் ஒரே டஸ்ட்டாக இருந்தது. அப்படி தொட்டோம்னா ஃபுல்லாக டஸ்ட்டு டஸ்ட்டாக டஸ்ட்டு டஸ்ட்டாக இருந்தது. இப்போ எல்லாமே க்ளீன் ஆகி சுத்தமாக எல்லாம் கழுவி எல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. எல்லாம் கீழே எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக செல்ஃபு க்ளீன் ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த கிச்சன் வேலை அவ்வளோதான். இங்கேருந்து பாருங்கள், குப்பை மாதிரி இருந்தது இந்த இடம். இப்போ காலியாக இருக்கு பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக குப்பையாக இருந்தது. இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ காலியாக இருக்குது. ரொம்பவே கச்ச கச்ச கச்சன்னு இருந்தது. இப்போ எதுவுமே இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ அதெல்லாம் இப்போது க்ளீன் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் வச்சிடலாம். அந்த அம்மா கொஞ்சம் பாத்திரம் கழுவுறாங்க. அது முடிஞ்சதுன்னா வேலை முடிஞ்சிடும்ப்பா.